நாங்கள் ஒரு பெரிய யுத்தம் செய்த இனம், சாதாரண இனமல்ல. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த உலகத்திலே விமானத்தில் இருந்து தரப்பட கடற்படையும் வரையும் பாவித்த பல இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். குண்டுகளை செய்ய தெரிந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவருடைய பரம்பரை இருக்கிறது. நாங்கள் மீண்டும் ஒரு ஆயுத யுத்தம் பற்றி விரும்பியவர்கள் அல்ல, ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்களும் அல்ல, துப்பாக்கிகள் பற்றி சிந்திக்கின்றவர்களும் அல்ல. ஆனால் நீங்கள் அரசியல் தீர்வு என்பது இனிமேல் அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் விடுகின்ற மிகப்பெரிய வரலாற்று தவறாக அது அமையும். தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பு பகுதிகள் இருந்த பொழுது பொருண்மிய நிறுவனம் என்பதற்கூடாக மிகப்பெரிய தூர நோக்கோடு விடுதலை புலிகளுடைய சுய உழைப்பின் மூலம், சொந்த உழைப்பின் மூலம் அந்த மக்கள் சொந்த காலில் நின்றார்கள். 14 ரூபாவுக்கு ஒரு கிலோ அரிசி வாங்கினார்கள் மக்கள், சுதந்திரமாக வாழ்ந்தார்கள், கல்வி கற்றார்கள், போய் வந்தார்கள், போக்குவரத்து இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரிசியின் விலை என்ன, பருப்பின் விலை என்ன, மரக்கறியின் விலை என்ன, அடுத்த பொருளாதார கட்ட நகர்வு என்ன? காங்கேசந்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து இந்தியா அதுக்கு முழுமையான காசை வழங்க தயாராக இருக்கிறது. அது கிராண்ட் உங்களுக்கு இனாமாக வழங்குகிறது இந்தியா. அந்த காசின் மூலம் அதனை அபிவிருத்தி செய்து இந்தியாவிலிருந்து கப்பல்கள் வந்து போவதில் இருந்து இந்திய பொருட்களும் சரி இலங்கை பொருட்களும் செல்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்யுங்கள் என்று கேட்டோம். ஆனால் உங்களுக்கு அது விருப்பம் இல்லை. ஏனென்றால் துறைமுகம் அபிவிருத்தி அடைந்தால், கப்பல்கள் வந்து போனால் பொருள்கள் யாழ்ப்பாண மையத்தை கொண்ட ஒரு வர்த்தக மையமாக யாழ்ப்பாணம் மாறும். அது உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறது. அதான் அடிப்படை. நீங்கள் திருகோணமலையிலும் சிகிரியாவிலும் பலாலி சர்வதேச விமான நிலையத்தையும் சேர்த்து 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கியதாக ஜனாதிபதி நேற்று சொன்னார். பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே ஒருவர் 15 கிலோவுக்கு மேல் கொண்டு வர முடியாது. இது சர்வதேச விமான நிலையம். 15 கிலோ பொருளோடு தான் அவர் வரலாம். ஆனால் 80 பேருக்கு மேல் விமானம் கொண்டு வர முடியாது. அப்படி என்றால் அது சர்வதேச விமான நிலையமாக ஏனைய நாடுகளுக்கோ அல்லது ஏனைய பிரதேசங்களுக்கு செல்வதற்கான அடுத்த கட்ட நகர்வு என்ன? பல தடவைகள் நாங்கள் இங்கே கேட்டிருந்தோம். அதன் ஓடுபாதையை விஸ்தரியுங்கள், அந்த காணிகளை நீங்கள் எடுத்துக்கொண்ட காணிகளுக்கான நிவாரணங்களை இந்த மக்களுக்கு வழங்குங்கள். நீங்கள் அந்த விமான நிலையத்தை இன்னும் விஸ்தரித்து அதனுடைய பெரிய விமானங்கள் வந்திறங்கக்கூடிய வகையிலே அதனை ஒரு சர்வதேச தரத்துக்கு மாற்றுங்கள். ஆனால் அதுக்கு இந்த நாட்டுக்கு விருப்பம் இல்லை. நீங்கள் போலியாக பேசுகின்ற அபிவிருத்தி அல்லது நீங்கள் முகத்துக்கு பேசுகின்ற அபிவிருத்தி என்பது அபிவிருத்தி அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காங்கேசந்துறை தொழிற்சாலையினுடைய காங்கேசந்துறை துறைமுகத்தினுடைய அபிவிருத்தி அபிவிருத்தியாக அமையலாம். பலாலி விமான நிலையம் விஸ்தரிக்கப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். குறிஞ்சாத்தீவு உருவாக்கப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும். ஆனையிறவு விருத்தி செய்யப்பட்டால் அபிவிருத்தியாக இருக்கும்.
வாழைச்சேனையிலே அபிவிருத்தி நடந்தால் அது அபிவிருத்தியாக மாறும். ஆனால் நீங்கள் இந்த நாட்டில் இருக்கிற வளங்களை விற்பதற்கு தயாராகிறீர்கள், காணிகளை விற்க நீங்கள் தயாராகிறீர்கள். வாருங்கள் வாருங்கள் என்கிறீர்கள். நீங்கள் சுற்றுலா பயணிகளால் எங்களுக்கு இவ்வளவு வருது வருதுன்னு சொல்றீர்கள். இங்கிருக்கின்ற சுற்றுலாவை நீங்கள் காண்பிப்பது நல்ல. சுற்றுலா பயணிகள் வருவதால் அந்நிய செலாவணி வருவது ஒரு நாட்டினுடைய வருமானமாக இருக்கட்டும். ஆனால் அதுதான் நிரந்தர வருமானம் அல்ல. முதலிலே இந்த நாடு ஜப்பானியர்கள் சொந்த காலிலே நின்றது போல, சிங்கப்பூர் மக்கள் தங்களுடைய சொந்த உழைப்பிலே நின்றது போல, மக்களுடைய சொந்த காலில் நிற்கின்ற நாடாக இந்த நாடு மாற வேண்டும். உங்களுக்கு தெரியும் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆட்சி காலத்திலே யாழ்ப்பாணம், வன்னி, மட்டக்களப்பு பகுதிகள் இருந்த பொழுது பொருண்மிய நிறுவனம் என்பதற்கூடாக மிகப்பெரிய தூர நோக்கோடு விடுதலை புலிகளுடைய சுய உழைப்பின் மூலம், சொந்த உழைப்பின் மூலம் அந்த மக்கள் சொந்த காலில் நின்றார்கள். 14 ரூபாவுக்கு ஒரு கிலோ அரிசி வாங்கினார்கள் மக்கள். சுதந்திரமாக வாழ்ந்தார்கள், கல்வி கற்றார்கள், போய் வந்தார்கள், போக்குவரத்து இருந்தது. ஆனால் இன்றைக்கு அரிசியின் விலை என்ன, பருப்பின் விலை என்ன, மரக்கறியின் விலை என்ன, அடுத்த பொருளாதார கட்ட நகர்வு என்ன? நாடு பொருளாதாரம் தெங்கு, தேயிலை, அதனை விட ரப்பர் உற்பத்தியிலே என்ன வருமானம் வருகிறது? வளமையான வருமான கலாச்சாரத்திலிருந்து இலங்கை எவ்வளவு தூரம் விழுந்திருக்கிறது பின்னுக்கு. நீங்கள் வெறுமனே கட்டிடங்களை திறப்பதன் மூலம் நிதி பாயும் என்று நினைக்காதீர்கள். அது நிதி பாய்ச்சல் அல்ல, அது அபிவிருத்தி பாய்ச்சல் அல்ல, அது இந்த நாட்டில் ஒரு பார்வைக்கான ஒரு விமர்சனம். கலாச்சாரத்திலே நீங்கள் வயோதிபர்களுக்கு மாலை போடுவதும் அம்மாக்களை கட்டி கொஞ்சுவதும் மட்டும் நாட்டின் அபிவிருத்தி அல்ல. நாடு என்பது அந்த அம்மா மகிழ்ச்சியோடு இருக்கிறாரா? இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு வயோதிபனும் தன்னுடைய சொந்த உழைப்பிலே வாழுகிறானா? அவன் வாழ்வதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை உருவாக்குங்கள். தயவு செய்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த நாட்டிலே நீங்கள் இருக்கின்ற பிரச்சனையை தீர்ப்பதற்கு தயாராகுங்கள். முதல் நீங்களும் நாங்களும் இந்த நாட்டினுடைய பங்காளிகள். கௌரவ பிரதமர் அவர்கள் இருக்கிறார், பல உறுப்பினர்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு சோசலிசவாதிகள் என்று நான் நினைக்கிறேன். நான் பல யதார்த்தவாதிகளை பார்த்திருக்கிறேன், லிபரல்வாதிகளை பார்த்திருக்கிறேன். ஆனால் உங்களை சோசலிசவாதிகளாக நீங்கள் சொல்லிக் கொள்கிறீர்கள். இந்த சோசலிசம் என்ற ஒடுக்குமுறைக்கு எதிரான உங்களுடைய போராட்டம், நீங்கள் காலனித்துவத்துக்கு எதிரான உங்களுடைய போராட்டம், நவகாலனித்துவத்துக்கு எதிரான உங்களுடைய போராட்டம், நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் உங்களோடு அந்த எண்ணங்களை கொண்டவர்கள். அதனால் தான் நாங்கள் ஒரு தமிழ் பேசும் மக்களாக, தமிழர்கள், முஸ்லீம்கள் இந்த மண்ணிலே தொடர்ந்து நாங்கள் இந்த நாட்டில் ஒரு தீர்வுக்காக நாங்கள் கேட்கிறோம் உங்கள்கிட்ட. ஆகவே இந்த தமிழ் பேசும் மக்களுடைய பிரச்சனையை ஒடுக்குமுறைக்காக அந்த மக்களுடைய ஒடுக்கப்பட்டிருக்கிற மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்காத சோசலிசம் என்றால் அது என்ன சோசலிசம்? உங்களுடைய டில்வின் சில்வா அவரை கேளுங்கள். உங்கள் கட்சியினுடைய செயலாளர் நாயகம் அவரை கேளுங்கள், அல்லது ஜேவிபியினுடைய சாபர்களில் ஒருவர் அவரை கேளுங்கள், ஒடுக்குமுறைக்கு வாழுகின்ற மக்களுக்கான சுய நிர்ணய உரிமை என்றால் என்ன? ஒரு சுயத்தோடு வாழ்ந்த இனம் வடக்கும் கிழக்கிலும் தன்னுடைய பாரம்பரியமான வரலாற்று நில அடையாளங்களோடு, தனக்கே உரித்தான மொழியோடு, தனக்கே உரித்தான பாரம்பரிய கலாச்சார அடையாளங்களோடு வாழ்ந்த இனம் இன்று ஒடுங்கி நிற்கிறது, ஒடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை பற்றி பேசுகின்ற திராணி, தைரியம் இந்த நாட்டில் எந்த தலைவருக்கும் இல்லை. நீங்கள் இப்படியே போனால், நான் ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன், நாங்கள் மீண்டும் ஒரு ஆயுத யுத்தம் பற்றி விரும்பியவர்கள் அல்ல, ஆயுதங்கள் மீது காதல் கொண்டவர்களும் அல்ல, துப்பாக்கிகள் பற்றி சிந்திக்கின்றவர்களும் அல்ல. ஆனால் நீங்கள் அரசியல் தீர்வு என்பது இனிமேல் அவர்கள் கேட்க மாட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் விடுகின்ற மிகப்பெரிய வரலாற்று தவறாக அது அமையும். அதனால் தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன், வெறும் சடங்காக வரவு செலவு திட்டம் வருவதல்ல. வரவு செலவு திட்டம் வருடாந்தம் சொல்லப்படுகின்ற ஒரு கொள்கை விளக்கம். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய பொருளாதார வல்லமையை, இந்த நாட்டினுடைய கொள்கையை அடுத்த ஆண்டிலே எவ்வாறு நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்பதை சொல்லுகின்ற மிகப்பெரிய ஒரு கொள்கை ஆவணம்தான் அந்த நாட்டினுடைய பாதீடு என்பது. ஆகவே பாதீடு எதிர்வரும் ஆண்டிலே வருகின்ற வருமானங்களை செலவினங்களையும் எவ்வாறு சமப்படுத்துவது என்பது மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கின்ற இனங்களுக்கு இடையில் எவ்வாறு ஒற்றுமை ஏற்படுத்தப்படும், இனங்களுக்கான பிரச்சனை எவ்வாறு தீர்க்கப்படும், இனங்களுக்கான நீதி எவ்வாறு வழங்கப்படும், கடந்த ஆண்டுகளில் நாங்கள் நடந்தவற்றிலிருந்து எவ்வாறு முன்னேறுவோம் என்பதை சொல்வதற்கான ஒரு இடம்தான் இந்த வரவு செலவு திட்டம். ஆனால் நீங்கள் கடந்த ஜெனீவாவிலே நடைபெற்ற பிரேரணையில் கூட நீங்கள் போய் சொல்லியிருக்கிறீர்கள், நீங்கள் உங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் சொல்லுகிறார், நாங்கள் சர்வதேச விசாரணைக்கு தயாரில்லை. உங்களோட முதுகுல புண்ணில்லை என்றால், உங்களோட முதுகுல காயம் இல்லை என்றால் ஏன் நீங்க பயப்படுறீங்க? ஏன் நீங்க பயப்பட வேணும்? நீங்கள் நெஞ்ச நிமித்தி சொல்லாம நாங்க செய்யலை என்றால் செய்யலைன்னு சொல்லுங்க. ஆனால் இதுவரை நல்லிணக்க ஆணைக்குழுவால் நீதி இந்த நாட்டிலே கிடைக்கப்பெறவில்லை, ஜனாதிபதி ஆணைக்குழுவால் நீதி கிடைக்கப்பெறவில்லை, உங்களாலும் நீதி கிடைக்காதென்றுதான் நாங்கள் இந்த நாட்களிலே நம்புகின்றோம். அதனால் தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். சர்வதேச சமூகம், நான் இந்த உயர்ந்த சபையினூடாக அந்த சமூகத்திடம் ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். இந்த நாட்டிலே நீதியை சிங்கள மக்கள் தரமாட்டார்கள், சிங்கள தலைவர்கள் அதற்கு விடமாட்டார்கள். ஆகவே சர்வதேச சமூகம் தமிழர்களுக்கான நீதியை வழங்க தயாராக வேண்டும். தமிழர்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்றால் அது ஒரு சர்வதேச தலையீட்டோடு மட்டும்தான் சாத்தியமானதாக மாறும். அந்த சாத்தியமான நீதியான நல்லிணக்க பொறிமுறை என்பது சர்வதேசத்தினுடைய பார்வையில் நடைபெற வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம். ஆகவேதான் சாதாரணமாக கொண்டு வரப்பட்ட சர்வதேச சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். உலக நாடுகள், அமெரிக்கா, இந்தியா உட்பட பல நாடுகள் இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்திலே அமெரிக்காவினுடைய பங்கு இருந்தது, இந்தியாவினுடைய பெரும் பங்கு இருந்தது, இந்தியாவிலே மிகப்பெரிய தலையீட்டை செய்திருந்தது. ஆனால் இன்று இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக வந்த 13ஆம் திருத்தத்தினுடைய மாகாண சபைகளை கூட நடத்துவதற்கு இந்த நாடு தயங்குகிறது, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் தயங்குகிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஆபத்தான விடயம். இது ஒரு இனத்துக்கு செய்யப்படுகின்ற மிக மோசமான ஒரு பின்னடைவு. அதனால் தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம், அரசியல் தீர்வுக்கு நீங்கள் தயாராகுங்கள். நாங்கள் எங்களுடைய கட்சியாலே நான் நினைக்கிறேன் ஜனாதிபதிக்கு 2 கடிதங்கள் எழுதியிருந்தார்கள். ஆனால் இதுவரை ஜனாதிபதியிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஒரு ஆரம்ப புள்ளியாக ஒரு தேர்தல் மூலமான ஒரு மக்களுடைய ஆணையாக இருக்கின்ற மாகாண சபையை நடத்த உங்களிடம் தயாரில்லை. அரசியல் தீர்வுக்கு நீங்கள் எப்படி தயாராக வரப்போகிறீர்கள்?
Honorable Sivagnanam Sritharan, you have 2 more minutes.
ஆகவே கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் கேட்கிறேன், நாங்கள் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய அரசியல் யாப்பிலேயே மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டிருப்பது சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு. இந்த நாட்டில் நாங்கள் கேட்பது, இன்னைக்கு பெல்ஜியத்தில் இருக்கிற ஆட்சி முறை, சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஆட்சி முறை, இந்த நாடுகளில் இருக்கிற ஆட்சியால் அந்த நாடு பிரியவில்லை. ஏன் அமெரிக்கா, இந்தியாவிலே கூட இருக்க செமி சமஷ்டி என்பது கூட அந்த நாடுகளில் பிரிவினை அல்ல, அந்த நாடுகளை ஒற்றுமையாக பலமாக வைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வு என்ற ஒன்றுக்காக நாங்கள் ஏன் பேசக்கூடாது? அந்த பேச்சுவார்த்தைக்கு ஏன் நீங்கள் தயாராக கூடாது? கௌரவ உறுப்பினர்களே, இந்த சபையில் இருக்கிறவருடன் நான் கேட்கிறேன், ஒரு நியாயபூர்வமான இந்த நாட்டுக்குள்ளே ஒற்றுமையாக வாழ்வதற்கான ஒரு கூட்டாட்சி முறைக்கு நீங்கள் தயாரில்லை என்றால் எதற்கு நீங்கள் தயாராக போகிறீர்கள்? எந்த சமஷ்டி பற்றி நீங்கள் பேச போகிறீர்கள்? நீங்கள் எந்த தீர்வு பற்றி பேச போகிறீர்கள்? ஆகவேதான் நாங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறோம், எங்களுடைய இனத்துக்கான தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கான தீர்வு என்பது, நாங்கள் ஒரு பெரிய யுத்தம் செய்த இனம், சாதாரண இனமல்ல. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த உலகத்திலே விமானத்தில் இருந்து தரப்பட கடற்படையும் வரையும் பாவித்த பல இளைஞர்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். குண்டுகளை செய்ய தெரிந்தவர்கள் இன்றும் இருக்கிறார்கள். அவருடைய பரம்பரை இருக்கிறது. ஆனால் கடந்த 16 ஆண்டுகளில் எங்கேயாவது குண்டு வெடித்திருக்கிறதா? யாராவது துப்பாக்கி தூக்கி இருக்கிறார்களா? எவ்வளவு அமைதியாக தமிழர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு அமைதி காக்கும் பொழுது கூட அவர்களுக்கான தீர்வொன்றை வழங்காமல் தோற்று போனவர்களாக நீங்கள் நினைத்துக் கொண்டு உங்களுடைய காலங்களை நீங்கள் கடத்த நினைப்பது, நீங்கள் தீர்வு வழங்காமல் இருப்பது மிக மிக மோசமானது. இந்த நாட்டிலே உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம், NPPயினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் 260ஆம் பக்கத்திலிருந்து 64ஆம் பக்கம் வரை நீங்கள் சொல்லுகிறீர்கள், இங்கே நாட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு, அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்று. ஆனால் இன்னும் நீங்கள் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யவில்லை. நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு நீதி அமைச்சர் இன்னும் விடை கிடைக்கவில்லை.
அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், ஆனால் இப்பொழுது இல்லை என்று உங்களுடைய சில அமைச்சர்கள், உங்களுடைய உறுப்பினர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் நீங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொல்லி இருக்கிறீர்கள், அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவோம். நாட்டில் யோசித்து பாருங்கள். ஆகவேதான் ஒரு நியாயமான அரசு, நீங்கள் ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிரான மனிதர்கள், நீங்கள் பாதிக்கப்பட்ட மனிதர்களுக்கு எதிரான கருத்துக்களை சொல்லுகின்றவர்கள்.
Honorable Sivagnanam Sritharan, your time is up.
கடந்த ஜனாதிபதி கடந்த காலங்களில் இதே வரிசையிலே எங்களோடு இருந்தவர். கருணி அமரசூரிய கௌரவ பிரதமர் எங்களோடு இந்த இடத்துல இருந்தவர். நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரச்சனைகள் தெரியும், உங்களுக்கு எங்களுடைய நிலைமை தெரியும். இதையும் புரிந்து கொண்டு ஒரு தீர்வுக்கு தயாராகாத இலங்கை அடுத்த வரவு செலவு திட்டமும் இதே பாணியிலே வரும் என்றால் இலங்கை வேறொரு திசைக்கு செல்லும் என்பதை நான் எச்சரிக்கையாக சொல்ல விரும்புகிறேன். காரணம், நீங்கள் சவால் விடுவது போல அல்ல நீங்கள் சொல்லுவது போல ஒற்றுமை இல்லாத, இனங்களை அனுசரித்து போகாத, இனங்களுக்கான தீர்வுகளை வழங்காத ஒரு அரசியல் தீர்வில்லாத இந்த நாட்டிலே எந்த வரவு செலவு திட்டமும் வெற்றியுள்ளதாக மாறாது என்பதை மீண்டும் நான் வலியுறுத்த விரும்புகின்றேன்.